நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தச வாயுவோடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் அஞ்சு வாயுக்களை பற்றி பார்த்தோம். அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எப்பவுமே வந்து நம்முடைய கவனத்தை இந்த வலது கண்ணிலே வச்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி வலது கண்ணிலே நீங்கள் உங்களோட கவனம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த வலது கண் அப்படிங்கிறது புருடன் நாடியால் இயக்கப்படுகின்றது. அப்போ அந்த புருடன் நாடிக்கும் நம்முடைய ஆத்ம பீடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது கவனத்தை உங்களுடைய வலது கண்ணிலே வைக்கும் பொழுது வலது நாசின் வழியாக சுவாசம் அப்படிங்கிறது ஓடும். அப்போது உடலில் அந்த ஜீவ சக்தி அப்படிங்கிறது அதிகமாகுது. இதன் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ம அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போன பதிவில் பார்த்தது. இந்த பதிவில் எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலராமன் கிருஷ்ணர் அவதாரம், அதாவது வியானன் உதானன், இந்த இரண்டு வாயுக்குள்ள இருந்து நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்க போகிறோம். நம்முடைய உடல்ல உடலும் உயிரும் இணைந்து இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தை நம்ம பிரிக்க முடியுமா? அந்த மாதிரி இந்த வியானன் உதானன் இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இந்த வியானன் வாயு வந்து பார்த்தீங்கன்னா உடல்ல கலந்து நிறைந்துள்ளதாம், அதாவது உடல் முழுக்க நிறைந்துள்ளது. இந்த உதானன் என்ன பண்ணுது, உடல் உணர்வு அப்படிங்கிறத உண்டு பண்ணுது. முதல்ல நம்ம வியானன் வாயுவை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாங்க. இந்த வியானன் அப்படிங்கிறது நம்ம உடல் முழுக்க நிறைந்திருக்கு. நிறைந்திருந்து நம்முடைய தோல்ல இந்த பரிச உணர்வை உண்டு செய்கின்றது. நம்முடைய சருமத்துல இந்த மயிர்கால் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது அந்த சிறிய சிறிய துவாரங்கள், அந்த துவாரங்கள் வழியாக இந்த ஒரு வியானன் வாயு சக்தி அப்படிங்கிறது வெளியேறிக்கிட்டே இருக்கான், அதாவது மாய்ந்து கொண்டே இருக்கின்றதாம். இதுதான் என்ன சொல்லுவாங்க, மயிர்கால் வழியெல்லாம் மாய்கின்ற வாயுவை உயிர்ப்பின்றி உள்ளே பதி. இந்த மயிர்கால் வழியாக வெளியே போகுது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது என்ன சொல்றாங்கன்னா ஜீவன் என்னும் பிராண சத்து அப்படின்னு சொல்றாங்க. பிராண வாயு கிடையாதுங்க, பிராண சத்து. இப்படி நம்ம உடல்ல இருந்து போகக்கூடிய அந்த பிராண சத்தை வெளியே போக விடாம உள்ளேயே பதுக்கி, அதாவது அதை பிடிச்சு உள்ளேயே வச்சோம் அப்படின்னா சரீர சித்தி என்பது உண்டாகும். இது வந்து யோக மார்க்கத்தின் முடிவு. இந்த வியான வாயு நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுதுன்னா நம்முடைய தேகத்துல சோர்வு, தளர்வு இது எல்லாத்தையுமே வெளி தோற்றத்தில் விளங்க செய்கின்றது. ஏன் அப்படின்னா இப்ப நீங்க பசியில இருக்கீங்க, வாட்டத்துல இருக்கீங்க, அது உங்களை உடலை பார்த்தாலே தெரியுது இல்லையா, அதுக்கு காரணம் என்ன, இந்த வியானன் வாயு சக்தி தான். அது மட்டும் இல்லாம நம்முடைய சரீரத்துல இருக்கக்கூடிய ஆபாசங்கள், அதாவது அந்த அழுக்கு, அது எல்லாத்தையுமே வேர்வை மூலமாக வெளியேற்றுது. அதுக்கப்புறமா கருவுல இருக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த கரு பிண்டத்தை திரட்டி அதை ஒரு உருவமாக உருப்படுத்தி என்ன பண்ணுது, பத்து மாசம் ஆனதுக்கு அப்புறமா அந்த சிசு பிண்டத்தை வெளியே தள்ளுது. இது நம்ம போன பதிவிலே பார்த்திருப்போம். அப்படி வெளியே தள்ளப்பட்ட அந்த ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா தனஞ்சயன் வாயுவோடு தான் பிறக்குது. இப்ப நம்ம அந்த உதானன் வாயுவை பத்தி பார்க்க ஆரம்பிப்போம். இந்த வாயு நம்முடைய ஜீவர்களுக்கு உத்தராக்கினி அப்படிங்கிறத எழுப்பி வேற ஒன்றும் இல்லைங்க, பசி தாகம் இதெல்லாத்தையும் உண்டு பண்ணுது. ஸோ பசி எடுத்தோன்னா என்ன பண்ணுவீங்க, சாப்பாடு சாப்பிடுவீங்க, தாகம் எடுத்தா தண்ணி குடிப்பீங்க. அப்போ நம்ம உண்ணக்கூடிய அந்த உணவுல இருக்கக்கூடிய அந்த சாரம் அது எல்லாத்தையும் இது என்ன பண்ணுதுன்னா எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் வழங்கி இந்த உடலை வளர்க்கின்றதாம் இந்த உதானன் வாயு.
இந்த ஒரு செயல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்குள்ள நடக்கக்கூடிய ஒன்று இல்லையா? இதோடைய அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வெளியில நமக்கு உடல்ல தெரியுது. அது தெரியறதுக்கு காரணம் என்ன? இந்த வியானன் அப்படிங்கிற வாயு சக்தி. அதாவது உதானன் செய்யக்கூடிய வேலை, அதோடைய ரிசல்ட்டை வெளியில காட்டுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வியானன். அதாவது இப்போ உள்ளுக்குள்ள பசியை இவர் தூண்டி விட்டுட்டாரு. நம்ம சாப்பாடு சாப்பிடலப்பா, தண்ணியும் குடிக்கல, உடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிடுச்சு, தளர்ந்து போயிடுச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே டல்லாக உட்காந்துருக்கீங்களே, ஒருத்தரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதுதான். அப்போ நல்லா சாப்பிட்றீங்க, சாப்பிட்டோன்னே தெம்பாயிடுறீங்க, கொஞ்சம் புத்துணர்வு கிடைக்குது, உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொலிவோடு இருக்குது, பார்த்தோன்னே தெரியுது இல்லையா? அதே தான். ஸோ உள்ளுக்குள்ளே ஒருத்தர் அந்த வேலையை செய்கிறாரு, செய்கிற வேலைக்கான ரிசல்ட்டை ஒருத்தர் வெளியில் காட்டுறாரு. நம்முடைய ஊரில் ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு. இது இந்த உதாரணம் வியானன் வாயு சக்திக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த ஜீவகாருண்யத்துக்கு இந்த வியானன் அப்படிங்கிறது மிகவும் உதவியாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஒருத்தர் ரொம்ப சோர்வாக இருக்காரு, பசியில் இருக்காரு அப்படிங்கிறத அவரை பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிருது, அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காருன்னு தெரியும். உடனே என்ன பண்ணுறோம், உணவு அப்படிங்கிறத வாங்குறோம், அதை கொடுத்து அவருடைய பசி என்பதை நம்ம அந்த இடத்துல வந்து தணிக்கிறோம். தணிச்ச உடனே அவர் சந்தோஷப்படுறாரு இல்லையா, ஒரு புத்துணர்வு அப்படிங்கிறது ஏற்படுது இல்லையா, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம். இதுதான் வந்து ஆக்சுவலாக உண்மையான ஜீவகாருண்யம், கரெக்டா? ஸோ இந்த இடத்துல ஜீவகாருண்யம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சமானன். இந்த வாயுவை பற்றி சொல்ல வந்தது தான் வந்து பரசுராம அவதாரம். இந்த சமானன் வாயு வந்து பார்த்தீங்கன்னா அப்பு தத்துவத்திலிருந்து தோன்றி, அப்பு தத்துவம்னா நீர் தத்துவம், அந்த நீர் தத்துவத்திலிருந்து தோன்றி ஜீரணிக்கப்பட்ட அந்த அன்னசாரத்தை, அதாவது ஜீரணிக்கப்பட்ட அந்த உணவை உதிரமாக்கி அதை ரத்தமாக மாற்றி சகல நாடி நரம்புகளுக்கும் செலுத்தி தேகத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே பலப்படுத்தி வளர்க்குதான் இந்த ஒரு வாயு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா ஜடராக்கினியோடு கூடி, ஜடராக்கினி அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு தீ, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ஜடராக்கினியோடு கூடி நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவுல இருக்கக்கூடிய சத்தை ரத்தமாகவும் அசத்தை, அதாவது சத்து இல்லாத பாகத்தை மலமாகவும் மாற்றுகின்றது. நம்ம உண்ணக்கூடிய உணவு அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட்டா எங்க போகுது? இரைப்பை அப்படிங்கிறதுக்கு போகுது. இந்த இரைப்பை எங்க இருக்கு? நெஞ்சுக்கு கீழே, அதாவது அடி வயிற்றுக்கு மேலே, உடலின் நடுபாகத்துக்கு சற்று இடது பக்கமாக சாய்ந்திருக்கக்கூடியது நம்முடைய இரைப்பை. இந்த இரைப்பையோட உட்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி விரியக்கூடிய தன்மையுடையது, கரெக்டா? இதுல பித்த நீர் அப்படிங்கிறது சேர்ந்து நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டரை மணி நேரத்துல ஒரு பால் போன்ற திரவமா மாற்றப்படுது. அப்படி மாற்றப்பட்ட அந்த திரவம் வந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சதுர பையில சேர்க்கப்படுதுப்பா. இந்த பையோட உள் வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இலை போன்று இருக்கின்றதாம், அதாவது ஆலமரத்துடைய இலை போன்று இருக்கின்றதாம். ஸோ இந்த பால் போன்ற திரவம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது மேலே ஒரு ஆடை போன்று உருவாகுது. அதாவது பாலில் ஆடை உருவாகும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளிலை வடிவத்தில் இருக்கு, அதாவது ஆலமர வடிவத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடையின் மேல்புறத்துல ஒரு நரம்பு அப்படிங்கிறது வட்டமாக தலை தூக்கி கொண்டிருக்கின்றதாம். இந்த இந்த நரம்பு தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா சேஷன் அப்படிங்கிற நாடி அப்படின்னு சொல்றாங்க. இதோட மத்திய பாகம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையா இருக்கான். இதை தான் வந்து பாற்கடலில் ஆலிலை மேல் துயில் கொள்ளும் திருமால் அப்படின்னும் சேஷயன விஷ்ணுமூர்த்தி அப்படின்னும் சொல்றாங்களாம். ஸோ இந்த சதுர பையோடைய வலது பக்கத்துல இன்னொரு சிறிய பை இருக்கு. இந்த சிறிய பை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜடராக்னி கொண்டு விளங்குவது. இங்க இருக்கக்கூடிய அந்த அக்னி இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுது, அன்னசாரத்தை கிரகித்து அதுல இருக்கக்கூடிய அந்த அசத்து, அதாவது மலம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய மலப்பையில் சேர்த்து விடுகின்றதாம். இந்த ஜடராக்கினி அப்படிங்கிறது வேலை செய்யறதுக்கு தான் சமானன் வாயு அப்படிங்கிறது உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சமானன் வாயு மிக முக்கியமான ஒரு வேலை செய்யுது. அதாவது இந்த அன்ன சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரத்துல அதை ரத்தமா மாத்துது. இந்த ரத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள்ல அந்த மூல அக்னியை கொண்டு தகித்து, தகிப்பதுன்னா என்னங்க, எரித்து அதை சுத்தி செய்து சுக்கிலமாக மாற்றுகின்றது. இந்த சுக்கிலம் அப்படிங்கிறது சாதாரண ஜீவர்களுக்கு தன்னுடைய சந்ததி அப்படிங்கிறது விருத்தி செய்யறதுக்கு பயன்படுது. ஆனா யோகிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கர்ம யோக சித்திக்கு காரணமாக இருக்கின்றது. ஸோ இவ்வளோ நேரம் நான் சமானன் பத்தி தானே பார்த்துட்டு இருந்தோம். அபானன் சொல்லிட்டு இன்னொரு வாயு இருக்கு இல்லையா, இந்த சமானன் என்ன பண்ணுது, அந்த அபானன் வாயு கூட சேர்ந்தும் வந்து ஒரு சில வேலைகள் அப்படிங்கிறத செய்யுது. இந்த சமானன் வாயு சக்தி என்ன பண்ணுது அப்படின்னா அபானனோடு கலந்து விடுகின்றது. இரண்டுமே ஒன்று சேர்ந்து ஒரு சில வேலைகள் அப்படிங்கிறத செய்யுது. இந்த வாயு என்ன பண்ணுதுன்னா நம்ம உணவுல இருக்கக்கூடிய சத்து இல்லாதவற்றை, அதாவது இந்த மல ஜலங்கள் இருக்கு இல்லையா, இதை குரு சங்கினி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாடிகள் இருக்கு. இந்த இரண்டு நாடிகள் மூலமாக குத குயங்களுக்கு தள்ளி விடுகின்றது. நம்முடைய முதுகு தண்டுல இயங்கக்கூடிய அந்த வாசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமானன் வாயு தான். இப்படி இயங்கக்கூடிய அந்த ஒரு வாசி அந்த முதுகு தண்டின் மேலே, இதை என்ன சொல்லுவாங்கன்னா வீணா தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க முதுகு தண்டை. அந்த முதுகு தண்டின் மேலே இருக்கக்கூடிய சகசிரத்தில் சிவாகாரமுற்று நித்திய வடிவில் நிலவுவதாகும். நித்திய வடிவம்னா என்ன? என்றும் அழியாத வடிவம், இறைவனோட வடிவம். அப்போ இந்த சமானன் வாயு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாசியாக நம்முடைய முதுகு தண்டில் விளங்கி கொண்டிருக்கின்றது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா அபானன் வாயு பத்தி தான். இந்த அபானன் வாயு பத்தி சொல்ல வந்த அவதாரம் எது அப்படின்னா ராம அவதாரம். இந்த பரசுராம அவதாரத்தை பத்தி பேசும்பொழுது இந்த அபானன் அப்படிங்கிறது சமானனோட வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா. இந்த அபானன் வாயு சக்தி அடி வயிற்றுல இருந்து இயங்கக்கூடிய ஒன்று, சரிங்களா. அங்க இருந்து அது என்ன பண்ணுது, இந்த மல ஜலங்கள் அப்படிங்கிறத குத குயங்கள் வழியாக வெளியே தள்ளுது. அப்படி தள்ளுறதுனால இந்த தேகத்தில் உண்டாகக்கூடிய அசுத்தங்கள் எல்லாமே நீங்கி சுக வாழ்வு, அதாவது நல்ல வாழ்வு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது. இப்போ ராம அவதாரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராமர் வந்து காட்டுக்கு வனவாசம் போனாரு, ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சாரு. அது ரொம்ப பெரிய ஒரு கதை, நமக்கு தெரியும். இது என்ன ரொம்ப சிம்பிளா வந்து அபானன் அப்படிங்கிறது வயிற்றுல இருக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றுது அப்படின்னு சொல்லிட்டோமே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அப்படி கிடையாது. இன்னும் இதுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வெளியில இருந்து இந்த சுவாச காற்று, அதாவது இந்த பிராண காற்றை வந்து சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த பிராண காற்று என்ன பண்ணுதுன்னா முதல்ல சிரமத்தில இருக்கக்கூடிய அந்த ஆன்ம பீடத்தை வந்து தீண்டுது. அப்படி தீண்டப்படும் பொழுது அங்க இருந்து அது என்ன பண்ணுதுன்னா சக்தியை ஏற்றுக்கொள்கின்றது, சரிங்களா. அங்கிருந்து கொஞ்சம் சக்தியை எடுத்துக்கிட்டு கீழே இறங்குதுப்பா. அதாவது ஆக்னை, விசுத்தி, அநாகதம், மணிபூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம், இது எல்லாத்துக்குமே இறங்கும் பொழுது அந்தந்த ஆதாரங்களுக்கு தேவையான சக்திகள் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டே போகுது. ஸோ கீழே போனதுக்கு அப்புறமா இந்த முதுகு தண்டு வழியாக மீண்டும் என்ன பண்ணுது, அது மேலே ஏறி சிரபாகத்தை அடைஞ்ச உடனே நாசி துவாரம் வழியாக வெளியே சென்று விடுகின்றது. இந்த ஒரு பாடலை பாருங்க. அறிந்த தொண்ணூறும் ஆறும் வேறாக்கி, தொண்ணூறும் ஆறும்னா என்ன, தொண்ணூற்றாறு தத்துவங்கள். அறிந்து தொண்ணூறும் ஆறும் வேறாக்கி பிரிந்துதற்கண்டு பிரம்மமே தானாய் சாதனம் விடுத்த சாக்கிரம் துரியம் பேதமற்றிருக்கை பிராணாயாமம். ஸோ இது மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தத்துவங்களை கலந்து நின்று சுத்த தியானமயமாய் இருத்தலை இறப்பை தவிர்க்கும் உண்மை நிலையாகும். இந்த மேல்நிலை அனுபவத்திலிருந்து பார்க்கும்போது கீழே இருக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே நமக்கு பல பல காட்சிகளையும் அனுபவங்களையும் வழங்கக்கூடியது. முடிவுல முடிவற்ற இன்ப நிலையை வழங்கக்கூடிய தன்மைதான் அபானனின் அருள் செயலாகும். இதை சொல்ல வந்ததுதான் ராம அவதாரம். நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா பிராணன். இந்த வாயுவை பத்தி சொல்ல வந்ததுதான் கல்கி அவதாரம். நம்முடைய ஆன்மாவை வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ ஜோதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரணவ ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த ஆத்ம அணுவை பிரியாமல் இருக்கக்கூடிய காரணத்தால் பிராணவாயு என்ற பெயர் இதுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாயு எங்க தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஹஸ்ர பீடத்துல தோன்றுதுங்க. அங்க தோன்றி முதுகெலும்பின் வழியாக, அதாவது முதுகெலும்புக்குள்ள சித்திர நாடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சூக்கும நாடின்னு சொல்றீங்க பாத்தீங்களா. இந்த சூக்கும நாடிக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இந்த சூக்கும நாடிக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா வஜ்ர நாடின்னு ஒண்ணு இருக்கு. அந்த வஜ்ர நாடிக்கு உள்ள சித்திர நாடி இருக்கு. அந்த சித்திர நாடிக்கு உள்ள பிரம்ம நாடி அப்படிங்கிறது இருக்கு. இந்த பிரம்ம நாடி வழியா தான் குண்டலினி அப்படிங்கிறது மேலேறும். ஆனா இப்ப நம்ம பேசுறது வந்து சித்திர நாடி. இந்த சித்திர நாடி வழியாக இந்த ஒரு வாயு வந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்குது. எங்க இறங்குது? மூலாதாரத்துக்கு இறங்குது. இப்போ மூலாதாரத்தை ரீச் ஆன அந்த ஒரு பிராணன் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தங்கிடுச்சா அப்படின்னா கிடையாது. அங்க ரீச் ஆயிட்டு உடனே அது என்ன பண்ணுதுன்னா மேலே போகுது, நம்முடைய நாபிக்கு போறதுங்க. அதாவது இந்த ஓ அப்படின்னு போடுறோம் இல்லையா, அந்த ஓ அப்படிங்கிறது கீழே போய் மறுபடியும் மேலே போகுது இல்லையா, அந்த மாதிரி நாபிக்கு போய் அங்க ஏறி முட்டி மறுபடியும் கீழே நோக்கி மூலத்தை அடைகின்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இரு கூறாகி முதுகெலும்பின் வழியாக, முதுகெலும்பின் இரண்டு பக்கமும் வந்து இரண்டு நாடி போகுது. என்ன நாடி? சூரிய நாடி, சந்திர நாடி. இது வழியாக மேலே ஏறி கபாலத்தை சுற்றி நாசி வழியாக பன்னிரெண்டு அங்குலம் புறப்பட்டு இதில் நான்கு அங்குலம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கன்று மற்ற எட்டு அங்குலம் பிராணன் வந்து திரும்ப தான் இருந்த அந்த இடத்திற்கே, அதாவது சஹசர கமலத்திற்கே சென்று விடுகின்றது. அப்ப அங்கிருந்து கிளம்பி மூலாதாரத்தை போய் முட்டி மறுபடியும் நாபி வரைக்கும் வந்து மறுபடியும் கீழே போய் அதை என்ன பண்ணுது, இரண்டு நாடிகள் வழியாக மேலே வந்து அதுல நாலு அங்குலம் அப்படிங்கிறது வெளியே போகுது. மீதி இருக்கக்கூடிய எட்டு அங்குல பிராணன் அது இருந்த இடத்துக்கே போய் சேர்ந்துடுது. ஸோ இந்த மாதிரி இந்த பிராணவாயு அப்படிங்கிறது ஒரு நிமிஷத்துக்கு பதினைந்து சுவாசமாக நம்முடைய நாசியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரம் சுவாசங்கள், ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படி தினமுமே இந்த பிராணவாயு சக்தியோடைய இயக்கம் அப்படிங்கிறது நம்முடைய தேகத்துல நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரணவ ஜோதின்னு சொல்லக்கூடிய நம்முடைய ஆன்ம அணு, அந்த அணுல இருந்து இயங்கக்கூடிய அருட்சக்தி, அந்த அருட்சக்தி தான் பிராண சக்தியாக சதா வெளிப்பட்டு இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. நம்முடைய ஜீவ தேகத்துல இப்படி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிராணசக்தி ஆன்ம அனுபவத்திற்கு காரணமாக இருக்கின்றது. நம்ம வந்து இந்த அஜபா ஜபம் பத்தி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது மூச்சு காற்றோடு சேர்த்து ஜபம் செய்யறது. அப்ப யோசிச்சு பாருங்க, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் அப்படிங்கிறது எங்க இருந்து சஹஸ்ர கமலத்திலிருந்து கிளம்பி அப்படியே கீழே இறங்கி ஒரு சுத்து போய் மறுபடியும் மேலே வந்து சஹஸ்ர கமலத்துக்கே ரீச் ஆகுது. ஸோ ஒவ்வொரு சுவாசத்துக்கும் இந்த மந்திரம் அப்படிங்கிறத நம்ம சொல்லும் பொழுது அதோடைய சக்தி எவ்வளோ தூரத்துக்கு நம்ம உடல்ல ஊடுருவி போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இதுதான். ஸோ இந்த பிராணன் வாயு சக்தியை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கல்கி அவதாரத்தில் இதை பற்றி தெளிவாகவே பேசியிருப்போம். நீங்கள் அந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாகவே உங்களுக்கு புரியும். ஸோ இதோட நம்ம பத்து வாயுக்களையும் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இது ஓரளவுக்கு சிம்பிளிஃபைட் வேர்ஷனாக இருக்கும்ன்றதை நம்புகிறேன். இல்லை இன்னும் எனக்கு புரியல, சிம்பிளிஃபைடாக வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் நான் அந்த வீடியோவும் பண்ணுறேன். So thank you so much for வாட்சிங். Take care, bye.